Delhi முதலமைச்சர் பதவியிலிருந்து கெஜ்ரிவாலை நீக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. நிதி முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதால் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என சுர்ஜித் சிங் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து கெஜ்ரிவாலை நீக்க கோரிய மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. நிதி முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதால் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சுர்ஜித் சிங் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாது என்று தடை உள்ளதா என மனுதாரரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து கெஜ்ரிவாலை நீக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். நிதி முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதால் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என சுர்ஜித் சிங் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாது என்று தடை உள்ளதா என சுர்ஜித் சிங் என்பவரிடம் மனுதாரரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மன்மோகன் அமர்வு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது. நிதி முறைகேட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருப்பதால் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என சுர்ஜித் சிங் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த சூழலில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கக்கூடாது என்று தடை உள்ளதா என மனுதாரரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. டெல்லியில் நிர்வாக பிரச்சினை ஏற்பட்டால் குடியரசுத் தலைவர், ஆளுநர் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து கெஜ்ரிவாலை நீக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். ராமகிருஷ்ணன், கூடுதல் விவரங்கள்.
அதாவது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை முதல்வர் பதவியிலிருந்து நீக்க கோரி தொடரப்பட்ட வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வுதான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறையால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் அமலாக்கத்துறை விசாரணையில் இருக்கிறார். இன்றைய தினம் அவருடைய விசாரணை முடிவடைய இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு மேல் மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். இந்த நிலையில்தான் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் சுர்ஜித் சிங் என்பவர் ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். அதாவது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போதும் முதலமைச்சர் பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கிறார். அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒருவர் முதலமைச்சராக நீடிக்க தொடர்ந்து நீடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிதான் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு என்பது இன்றைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மன்மோகன் தலைமையில் அவர்கள் விசாரணைக்கு வந்தது.
விசாரணையில் மனுதாரர் தரப்பில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞரை பொறுத்தவரையில் தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராக நீடிக்கக்கூடாது, உடனே அவரை பதவி நீக்கம் செய்வதற்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் இதற்கு பதிலளித்து பேசிய நீதிபதியை பொறுத்தவரையில் இந்த கோரிக்கை தொடர்பாக சட்டத்தில் உள்ள வழிமுறைகள் என்னென்ன என்பது குறித்து கேட்டறிந்தார். இதை விசாரணையை முடிவில் நீதிபதியை பொறுத்தவரையில் இந்த விவகாரங்களில் துணை நிலை ஆளுநர், குடியரசுத் தலைவர் தானே முடிவெடுக்க முடியும், நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இதில் தலையிட முடியாது என்று கூறி அவர் தாக்கல் செய்திருக்கின்ற அந்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தவரையில் இன்னும் சற்று நேரத்தில் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார். அமலாக்கத்துறை அவரை ஆஜர்படுத்தும் போது மேலும் 7 நாட்கள் காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரை முதலமைச்சர் பதவியிலிருந்து நீக்க கோரிய மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.